லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் வணக்கம்.
வணக்கம் சின்ன.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவனுடைய கார் மீது ஒரு பைக் மோதந்து மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்குது. அதை பற்றி நேற்று நைட்டே வந்து தன்னிலை விளக்கம் இல்லை, அப்படி தான் நியூஸில் வந்திருக்கு.
கார் மீது பைக் மோதியதா? எப்படி எப்படி பேசுகிறீங்க?
அதை பற்றி தன்னிலை விளக்கமாக நேற்று இரவே வந்து அவர் கொடுத்துட்டாரு.
ம்.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு இப்போ ஒரே ஒரு சந்தேகம். இந்த டாபிக் உள்ள போகிறதுக்கு முன்னாடி அந்த பைக்காரன் வந்து அந்த தம்பி அவர் வந்து வெளியே இருக்காரா இல்லை குண்டாஸில் தூக்கி உள்ளே போட்டாங்களா?
சரி,
அதை கன்ஃபார்ம் பண்ணுங்க.
இல்லை வெளியே தான் இருக்கார். இந்த டைம் வரைக்கும் வெளியே தான் இருக்கார்.
இல்லை இந்நேரத்துக்கு வந்து குண்டாஸில் போட்டிருக்கணுமே, ஏதோ தப்பாக இருக்க.
தவறு செஞ்சவங்களை தாங்க குண்டாஸில் போட முடியும்.
என்ன சார், என்னங்க அது? ஏர்போர்ட் மூர்த்தியை குண்டாஸில் போட்டது மாதிரி இது நடந்திருக்கணும்ல இந்நேரத்துக்கு. ஏன்னா இது திமுக ஆட்சியில் ரொம்ப செல்வாக்காக இருக்காங்க, முன்கள பணியாளர்களாக இருக்காங்க. அப்படிங்கும்போது ஏர்போர்ட் மூர்த்தியே தூக்கி குண்டாஸில் போட்டாங்க. ஏர்போர்ட் மூர்த்தி நேரடியாக திரும்ப கூட இந்த மோதல் இல்லை, அவருடைய கட்சிக்காரங்க தான் அது ஏர்போர்ட் மூர்த்தி அடிக்க போனாங்க.
ம் இவர் நேராக மோதிட்டாருன்னு போட சொல்கிறீங்களா?
இது பிறகு சிறுத்தைகளின் தலைவர் அவருடைய கார் முன்னாடி ஒரு பைக்கு போகலாமா? என்னங்க இது நியாயமாக பேச வேணாம். இந்நேரத்துக்கு அந்த பையனை அந்த டூ வீலர்காரரை வந்து தூக்கி குண்டாஸில் போட்டுருக்கணும். நீங்கள் எங்கேயோ வந்து கணக்கு தப்பு பண்ணுறீங்க.
திருமாவளவன் தான் கூப்பிட்டு அடிக்க சொன்ன மாதிரி பேசுகிறீங்க.
இல்லை என்ன நீங்கள் அதை பாருங்கள். அந்த பையன் ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் ஏறுறான், வண்டி ஸ்லோ ஆகுது, பின்னாடி வந்தால் காரு வந்து ஏதோ உரசிருக்கும் இல்லை உரசாமல் போயிருக்கும்னு வைங்களேன்.
ம்
பொதுவாக நீங்கள் நகரத்தில், சின்ன நகரத்தில் உங்கள் வாகன பயணத்தில் ஒருத்தர் வண்டின்னு ஒருத்தர் வந்து டச் பண்ணுறது, இது பின்னாடி ஒருத்தன் வர்றேன் இடிச்சிருப்பான், நம்ம முன்னாடி போய் ஒருத்தன் இருப்பான், நம்மகிட்ட முன்னாடி இடித்தவன் வந்து நம்மகிட்ட எகிருவான்.
நான் ஒரு வழக்கறிஞர்ன்றதுனால தானே தைரியமாக போயிட்டு கேட்குறாரு, நிறுத்திட்டு வண்டியை ஓரம் கட்டிட்டு போயிட்டு கேட்குறாரு.
அம்மா கேட்குறாரு, அவர் ஏதோ இடிச்சதுனால பின்னாடி இடிச்சிருக்கனால யார் காரு என்னன்னு கேட்காரு. உள்ள திருமாவளவன் இருக்காரா என்னங்கிறது கூட அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை.
ம் பின்னாடி எஸ்கார்ட் கார் வருது,
அவர் சார் முன்னாடி வர்றதை பார்த்துருக்க மாட்டார் அவர் முன்னாடி.
சைரன் போட்டிருக்கு, அப்போ தெரியாமல் இருக்குமா?
ஆ சரி, கோர்ட் வாசலில் என்னன்னாலும் வண்டிகள் வரும் போகும், போலீஸ் வரும், கேட்க தான் செய்யும்.
சரி. ம்
சரிப்பா, என்ன திருமாவளவன் அவர்கள் இருந்தாலும் தான் என்ன கேட்கக்கூடாதா? என்ன இது ஜனநாயக நாடு தானே சார்?
ம் கேட்கலாம்.
இப்போ நீங்கள்
அவர் ஏதோ வேணும்னே போய் கேட்டார், கையை நீட்டி பேசினார் அப்படின்னா அப்புறம்
பாருங்க, ஏன் ஆயிடுச்சேன்னு கேட்க தான் எங்கள் கார் டிரைவரை கேட்க தான் செய்வாங்க. இப்போ கார் டிரைவர் திருமாவளவன் வண்டி அப்படின்னா சுற்றி எல்லாரும் வந்து இந்த பாகுபலி படத்தில் வர்ற மாதிரி இதில் என்ன என்ன யார் என்ன பண்ண போகிறா கேட்காங்க.
சரி, ஒரு தலைவர் திடீர்னு ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா அசம்பாவிதம் நடந்துடும், ஈஸியாக ஆக்சஸ் பண்ணக்கூடிய தலைவராக இருக்காருன்றாங்க அவங்க.
இது டிரைவர்கிட்ட கேட்குறது தானேங்க.
ம்
டிரைவரு இடிச்சிட்டாரு. இப்போ அந்த திருமாவளவனையா கேட்டாங்க? இல்லை இல்லை, அதுக்குள்ளே இறங்கி வந்து சட சடன்னு அடிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து என்ன ஜனநாயக இதா? அடித்து அதுக்குள்ளே அவர் அங்கே உள்ளே தப்பி ஓடுறாரு, அங்கே உள்ளே போய் அடித்து அதில் அவர் மயங்கி கிடக்காரு. இதெல்லாம் போலீஸ் முன்னாடி தான் நடக்குது. அதே எல்லாத்துக்கும் முன்ன சாட்சி வந்து போலீஸு, ஊடகங்கள் எல்லாத்துக்கும் முன்னாடி தான் நடக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிபி அலுவலக வாசலில் தான்.
அப்போ போலீஸ் சொல்ல மாட்டாங்களா இல்லை யார் மேலே தப்பு என்ன ஏதுன்னு?
இல்லை அதாங்க சொல்லணும்ல, போலீஸ் சொல்லுமா?
ம்
டிஜிபி அலுவலக வாசலில் இல்லை, போலீஸை விடுங்க, ஊடகம், மீடியா, ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் பார்க்க கண் முன்னாடி நடந்தது சம்பவம்.
ம்
ஏர்போர்ட் மூர்த்தி மீது விசிக குண்டர்கள் வந்து தாக்குதல் நடத்தினாங்க.
அதை ஏர்போர்ட் மூர்த்தி வந்து பதிலுக்கு தற்காப்புக்காக அவர்கிட்ட இருந்த நகை வெட்டி வச்சு அதை வச்சு கீ செயினோ இதை வச்சு இது பண்ணாருன்னு வைங்களேன். தற்காப்புக்கு செய்ய தானே செய்வாங்க, அடித்தா அடி வாங்கிட்டு இருப்பாங்களா? அதை வந்து என்ன பண்ணீங்க? உங்களோட செல்வாக்கு வேங்கை வெயிலில் காட்டாத வீரம், மற்ற பாதிக்கப்படுற அட்டவணை பிரிவினர் பாதிக்கப்படுறதில் காட்டாத வீரத்தை எல்லாம் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி விஷயத்தில் காட்டினீங்க. உடனடியாக அவரை குண்டாஸ் போட்டாங்க. சிரிக்கல, மக்கள் பார்த்து சிரிக்க மாட்டாங்க. அவர்கள் சார்ந்த சமூகத்தவர்களே பார்த்து சிரிக்க தானே செய்தாங்க. என்னடா இவ்வளோவா வந்து திமுகவுக்கு சொம்பு தூக்குவீங்கன்னு சிரிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் என்ன நடக்குது? இப்போ இந்த விஷயத்தில் தாக்குதல் நடத்தினது தவறு தானே. நம்ம இன்னொரு கோணத்தில் பார்ப்போமே.
ம்.
இதே இது அந்த முன்னாடி போகிற பையன் ஒரு விசிகாவை சேர்ந்தவராக வச்சுக்கிடுவோமே, விசிகாவை சேர்ந்தவர், பின்னாடி காரில் போகிறவங்க வந்து வேற ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவர்களுடைய காரும் அவங்களுடைய பின்னாடி வர்ற வாகனங்களும் போகுது.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு சம்பவம், பைக்கை டச் பண்ணிவிட்டு அந்த பையன் இறங்கி, அவனும் ஒரு அட்வொகேட்னு வைங்களேன், இறங்கி திரும்ப கேட்குறான், என்ன வண்டியை பார்த்து ஓட்டு வர மாட்டீங்களா அப்படின்னு கேட்கான்னு வைங்களேன்.
ம். ம்.
காருக்குள்ளேருந்து இறங்குறவங்க இதே மாதிரி சீன், அப்படியே சீன், ஆனால் வேற ஒரு சமூகம் வேற ஒரு கட்சி இறங்கி அடிச்சு விட்டாங்க.
ம். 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 ம்.
இப்போ வந்து வெளியே வந்து என்ன ஒப்பாரி வச்சுருப்பாங்க சொல்லுங்களேன். இப்போ அந்த பையனை அடிச்சா என்ன அதுதான் என்ன சொல்லிருப்பாங்க, பாருங்கள் ஆதிக்க சாதி வெறியர்கள் பாருங்கள் தாக்குதல் நடத்துகிறார்கள், சாதி வெறியோடு தாக்குதல் நடத்தினார்கள்.
அடித்தா என்ன பண்ணுறது? அடி வாங்கி தான் ஆகணும்.
ஸோ நான் கேட்குறது கரெக்டாக இருக்கா? இது நடந்திருக்குமா நடந்திருக்காதா?
இல்லை, அந்த வார்த்தை நீங்கள்
இது நடந்திருக்குமா நடந்திருக்காதா? அப்போ இங்கே பெரும்பான்மையாக ஒருத்தங்க கூட்டமாக வந்து சிக்கும்போது ஒருத்தரை அடிச்சு விட்டீங்க. அதுக்கு விளக்கம்
இல்லை, அந்த தலைவருக்கு ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் தடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது காவல்துறை வாகனம் முன்னாடி வந்திருக்கணும். காவல்துறை வாகனம் முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வண்டி எடுத்தது தவறு.
ம்.
முன்னாடி உங்களுக்கு பாதுகாப்பு வாகனம் போயிருக்கணும். முன்னாடி போனவர் ஒரு சாதாரண வாக்குவாதங்க, ஒரு சாதாரண விஷயம். அது இது என்ன இங்கே எடுத்து அடிக்கிற தோணி என்னது?
எதிர்த்து அடிக்கிற தோணியில் கேட்டார், எதிர்த்து எதிர்த்து பேசினார், அதனால தான் அந்த மாதிரி நடந்தது அப்படின்னு.
இதில் எங்கே அப்படி பண்ணிட முடியுமாங்க? அவர் பின்னாடி ஆள்கள் இருப்பாங்க, உள்ள அவர் இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சு ஒருத்தவங்க செஞ்சுருப்பாங்களா? அவன் டிரைவராக கேட்டிருப்பான். இவருக்கு இவங்க வந்து உடனே பின்னாடி வந்தவங்கெல்லாம் வந்து இறங்கி அடிக்கிறதுங்கிறது ஜனநாயக இதாக இல்லை, அவ்வளோ ரசிக்கும்படியாக இல்லை. இது வந்து தொடர்ந்து ஏர்போர்ட் மூர்த்தி விஷயத்தில் ஆரம்பித்து இந்த மாதிரியே தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ என்ன பண்ணியிருக்கணும்? அவர் எதுவும் பண்ணக்கூடாதா? அவர் எதாவது பண்ணிட்டாருன்னா?
இல்லை, அவர் இப்போ காவல்துறை பின்னாடி தான் காவல்துறைகள் வர்றாங்க, வண்டி அப்புறப்படுத்துகிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இவங்க ஏன் ஆள்கள் இவங்களுடைய ஆட்கள் இறங்கி உள்ள பூந்து ஏன் அடிக்கணும்? அது தவறு தானே? நான் கேட்குற கேள்வி, முன்னாடி இருந்தது வண்டி ஓட்டின போகிற விசிகாவை சேர்ந்தவரும் பின்னாடி வந்த வாகனம் வேறு ஆட்களாக இருந்தால் இதே சம்பவம் நடந்தால் நம்ம இப்படி தான் பேசுவோமா? கேளுங்க. நம்ம தவறுனா தவறு தான் செய்யணும், சரின்னா சரின்னு தான் பேச முடியும். இது தவறு. இந்த மாதிரி தொடர்ந்து விசிகாவினருடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது அதை கண்டித்து பேசுறது தான் செய்யணும்.
நம்ம தமிழகத்தினுடைய அமைச்சர் கே நேரு சொல்லியிருக்காரு, 5000 கோடி செலவு பண்ணி இந்த மாதிரி வடிகால்கள் கட்டினாலும் மழை பெஞ்சால் அது நீங்கள் தண்ணி வந்து தேங்க தான் செய்யும், அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சிரிக்கிறதா அழுறதான்னு தெரில.
ம்.
இந்த ஏதோ ஒரு காமெடியில் வருமே, அந்த இதுக்கு அந்த பருத்தி மூட்டை குடோன்ல இருந்துட்டு போயிடலான்ட்டு.
ம். குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படின்னு.
நீங்கள் 4000 கோடி 5000 கோடின்ட்டு சிறப்பு திட்டங்கள் கொண்டு வர்றது அதுக்கான சரியான முறையான வடிகால்களை உருவாக்கி அந்த நீர் போகிறது மட்டும் இல்லாமல் நீரை சேமிக்க வேண்டிய இடங்களில் சேமித்து வச்சு நீர் தட்டுப்பாடு இல்லாத அளவுக்கு நம்ம உருவாக்கணுங்கிறது தான் இதுக்கு இத்தனை கோடிகள் 1000 கோடிகளை நீங்கள் போடுறீங்க.
ம். ம். ம்.
அப்புறமும் எல்லாம் முடிச்சு விட்டு இது வந்து மறுபடியும் முதல்ல இருந்து தான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறது என்ன? கடந்த பெருவெள்ளம் வந்துச்சே இப்போ இவர்களுடைய ஆட்சியில் எவ்வளோ அது ஒரே அதுக்கு முன்னாடி வரைக்கும் 4000 கோடி இன்வெஸ்ட் இது பண்ணியாச்சு, இனிமேல் ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்காது அப்படிலாம் மாசூவில் ஆரம்பித்து எவ்வளோ பேர் சீன் போட்டாங்க.
ம். ஆமாம். ம்.
கடைசியில் எல்லாம் வந்து தண்ணியில் அடிச்சிட்டு போய் அந்த தண்ணியில் முதல்ல எல்லாம் வேறு வந்துச்சு.
ம்.
அந்த 4000
அப்போ என்ன ஒழுங்காக வடிகால் இது வந்து அங்கே கட்டலை, எதுவும் இணைக்கலை அப்படின்னு சொல்கிறீங்களா?
கட்டலை. அப்போ அதானே சாட்சி, அதானங்க சாட்சி. நீங்கள் இத்தனை 4000 கோடியை கொண்டு போய் குப்பையில போட்டீங்க, இதில் தானே போட்டிருக்கீங்க.
ம்.
இதை போட்டால் அதுக்கான தீர்வு இருக்கணும்ல. 4000 கோடி போட்டாலும் தண்ணி போகாது, போடலைனாலும் போகாது அப்படின்னா அப்போ போடாமலே இருந்து போக வேண்டியது தானே. நீங்கள் போடுறது அப்போ யாருக்கு போட்டது? அந்த 4000 கோடி யார் வாயில போச்சுன்னு தெரியலையே. முதல்ல அந்த முதல்ல தூக்கிட்டு போயிட்டுன்னு நினைக்கிறேன். இந்த மழை வந்தப்போ ஒரு முதல்ல வந்து வெளியே வந்துட்டு, இப்போ அந்த 4000 கோடி அந்த முதல்ல தான் தின்னுட்டு.
ம்.
நம்ம ஏன்னா நமக்கு வரலாறு இருக்குல்ல, சாக்கு சீனியை வந்து எறும்பு தின்னுட்டு போயிட்டு, அது அப்போ எறும்பு அந்த சீனி வச்சுருந்த சாக்கு என்னாச்சு, அது கரையான் தின்னுட்டு போயிட்டு, இப்படியெல்லாம் கணக்கு சொல்கிற காலங்கும்போது இது சகஜமானது தான்.
ம். கரையான். ம்.
இதை சாதாரணமாக சொல்கிறாங்க பாருங்கள், சாதாரணமாக சொல்கிறாங்க.
ம்.
மழை பெருவெள்ளம் வந்தால் எதுவுமே நம்ம புரிஞ்சிக்க முடியுது.
ம்.
ஆனால் அது சரியாக போகிறதுக்கான ஒரு வழியை உருவாக்குறதுக்கு தான் நீங்கள் இதெல்லாம் வந்து பிற நாடுகளில் சரியாக செய்கிறாங்க, இங்கே செய்யலைல்ல.
வழி வேணும். ம்.
இந்த மாதிரி வாயை வச்சு உருட்டிக்கிட வேண்டியதான்.
இப்போ தஷ்வந்த் அப்படின்ற ஒரு இளைஞர் வந்து கொலை வழக்கு மற்றும் மரண தண்டனையிலேருந்து விடுதலை அடைஞ்சிருக்காரு. இது தமிழகத்திலே மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்குன்னு அது வந்து கோர்ட்டு ஒரு தரப்பை வந்து சொல்கிறாங்க, அவங்க ஒரு வாதத்தை சொல்கிறாங்க.
ஆமாம்.
இல்லை, இந்த தவறு செஞ்ச இந்த மாதிரி ஆட்களை வந்து விடுதலை செய்கிறதுல இது பின்னாடி வரவங்களுக்கு இது எந்த மாதிரியான ஒரு எண்ணத்தை உருவாக்கி விடும்?
இல்லை, இது வந்து பெரிய அளவில் சமூகத்தில் சில மரணங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் அதிர்வலைகளை உண்டு பண்ணக்கூடியது. சுவாதி மர கொலையில் ஆரம்பித்து அதோடைய மர்மம் என்னங்கிறது வெளியே தெரில.
அபிராமி.
அபிராமி, குன்றத்தூரில் அந்த அபிராமி, இந்த மாதிரியான சில மரணங்கள் வந்து கவின் கொலை, இதெல்லாம் வந்து பொதுத்தளத்தில் எல்லாராலையும் பார்க்கப்பட்டு அது மிகப்பெரிய அளவில் அதிர்வுகளை உண்டு பண்ணக்கூடிய மரணங்கள்.
ம். ம். ம்.
இதில் வந்து அந்த ஒரு 3 வயது குழந்தைன்னு நினைக்கிறேன், ஒரு பிள்ளையை தூக்கிட்டு போய் இது பண்ணிட்டு பாலியல் ரீதியாக இது பண்ணி
குழந்தை. ம். அதுக்கப்புறம் தன்னுடைய தாயையும்.
அதை கொன்னுட்டு அதுக்கான இப்போ காவல்துறை பிடிச்சி விசாரணை பண்ணி அதில் தப்பி ஓடி வச்சுன்னு ஒரு சைக்கோ மனநிலை கொண்ட நபராக இது பண்ணி மீண்டும் வெளியே வந்து திரும்ப தன்னுடைய தாயை கொன்று இப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட திரைப்படங்களில் காட்ட மாதிரியான ஒரு கேரக்டரு தான் இந்த தஸ்வந்த்.
ம். ம்.
ஆனால் அந்த நபருக்கு வந்து சரியான சாட்சிகள் இல்லை, பிறல் சாட்சிகள் ஆனது அப்படிங்கிற பல காரணங்களால் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது ஒரு துன்பியலான சம்பவம்.
ம். ம்.
இப்படி ஒன்று நடக்கக்கூடாது. இந்த மாதிரி நபர்களை வந்து உள்ளுக்குள்ளே வச்சு
ம். இந்த மாதிரியான கொலை வழக்குக்கு, இந்த மாதிரியான வழக்குகளுக்கெல்லாம் வந்து போலீஸ் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சிவப்படுத்தி ஏன் ஆகணும்?
கூடுதலாக பொறுப்புணர்வோட, கூடுதலான பொறுப்புணர்வோடு சரியாக வந்து இதில் வந்து நீதிமன்றத்தை எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம். ம்.
ஏன்னா நீதிமன்றம் சரியான இருதரப்பு சாட்சிகளும் வந்து சரியாக இருந்தால் அதன் அடிப்படையில் அதை வந்து தீர்ப்பளிக்கும்.
ம்.
காவல்துறை வந்து அதை சரியாக முறையாக வந்து கொடுக்கல, வைக்கலை, சாட்சிகளை கொடுக்கல, ஆதாரங்களை கொடுக்கல அப்படிங்கும்போது நீதித்துறையால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ காவல்துறை தான் இதில் கோட்டையிட்டது, காவல்துறை சரியாக செய்யலை, இந்த மாதிரியான ஒரு நபரை வந்து சரியாக குற்றவாளியாக்குறதுக்கு காவல்துறை சரியாக இயங்கலை அப்படிங்கிறது தான் இதில் வருத்தத்துக்குரிய வேதனை. இப்போ அவன் வெளியே வந்தால் அடுத்த அச்சம் என்னன்னா, அவன் வெளியே வந்தால் அந்த பையனுக்கு அப்பா உயிரோடு இருக்காரா, அவர் பத்திரமா இருக்கணும் அப்படிங்கிறத தவிர நம்ம வேறு எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம் ம் மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.